மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இனிமே இப்படி செய்கிறவன் எவன்டா, அப்படி செய்கிறவனுக்கெல்லாம் நான் எவன்டா அப்படின்னு கவுண்டம்பாளையம் ஒரு சரியான டைலாக்கோட மாஸ் என்ட்ரியாக ரொம்ப நாளுக்கு அப்புறமா இந்த கவுண்டம்பாளையம் திரைப்படத்தில் ரஞ்சித் அவர்கள் நடித்து ஒரு பட்டைய கலப்ப வந்திருக்காரு. அதுக்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சியை நமக்காக வழங்குவோர் தூத்துக்குடியில் உள்ள ஸ்ரீ முருகலட்சுமி புஷ்ப கமிஷன் வியாபாரம். பூ மாலைகள், பூ அலங்காரங்கள், பூத்தோரணங்கள் உங்கள் இல்ல சுப நிகழ்ச்சிகள், திருமணம் மற்றும் விசேஷ சுப நிகழ்ச்சிகளுக்கு சிறந்த முறையில் பூ மாலைகள், பூ அலங்காரங்கள் அனைத்தும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் செய்து கொடுக்கிற ஒரு சிறந்த ஒரு நிறுவனம் ஸ்ரீ முருகலட்சுமி புஷ்ப கமிஷன் வியாபாரம். இவங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் இல்ல சுப நிகழ்ச்சிகளுக்கு சிறந்த முறையில் பூ அலங்காரம், பூ மாலைகள் அனைத்தும் சிறந்த முறையில் பண்ணி கொடுக்காங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அதாவது பொண்ணுங்களை பற்றி ஏகப்பட்ட படம் சமீபத்தில் வந்துக்கிட்டு இருந்தாலும் இந்த கவுண்டம்பாளையம் படத்தில் ரஞ்சித் அவர்கள் வந்து ஒரு புதுவிதமாக சொல்ல வந்திருக்காரு. அதாவது இந்த நாடக காதல் கும்பல்கள், அந்த மோசடி கும்பல்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த பெண்களெல்லாம் காதலிச்சு ஏமாற்ற குரூப்பு நிறையா இப்போ தமிழ்நாட்டில் அதிகமாக பெருக்கெடுத்துக்கிட்டு இருக்குது. இது ஒரு பிஸ்னஸாகவே போய்கிட்டு இருக்கு. இந்த பிஸ்னஸுகளை சோழியை முடிக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி படங்கள் இப்போ தமிழ் சினிமாவில் அதிகமாக ஒரு சில டைரக்டர்கள் வந்து இந்த கும்பல்களை ஒழிச்சுக்கிட்டதுக்காண்டி இந்த மாதிரி புது புது மாடலேஷன் கேடுகட்டத்தனமான விஷயங்களை காவு கொடுக்கணுமோ அதுக்கு வந்து சம்ஹாரம் பண்ணுறதுக்காண்டி ஒரு புதுவிதமான புது படைப்பை கொண்டு வந்திருக்காங்க. ஒரு பெண் குலத்தை காப்பாற்றுவதற்கு இந்த மாதிரி வருகின்ற தமிழ் திரைப்படத்தை வந்து நம்ம ஆதரவு கொடுத்து வெற்றி பெற செய்யணும். சமீபத்தில் கூட திருநெல்வேலியில் ஒரு கட்சின்னு ஆரம்பிச்சுட்டு அது கண்ட மாதிரி வேலையெல்லாம் பார்க்குறதுக்கு, அதாவது ஒரு பெத்த பொண்ணை வந்து அவங்க பெற்றவங்க வந்து எப்படி எப்படிலாம் ஆசைப்பாசமாக வளர்த்தவங்களுக்கு வந்து அவங்களுக்கு எந்த மாதிரி பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அவங்களுக்கு தெரியாதா? அதை நீங்கள் ஏன்டா மாமா வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நான் சொல்லலை, பல பேர் வெளியில் பேசிக்கிட்டு இருக்காங்க.
அதுக்கு சட்டம் இருக்குது. அவங்க மனசுக்கு பிடிச்சவங்கள காதல் பண்ணி கல்யாணம் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்களாம், ரைட்டு தான். ஆனால் பெற்றவங்களுக்கும் அந்த கடமை இருக்குல்ல. அவங்களுக்கு தெரியாதா அவங்க பெற்ற பிள்ளைக்கு எந்த மாதிரி நல்ல பயலாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு? அப்புறம் நீங்கள் எதுக்குடா அந்த மாதிரிலாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? அந்த மாதிரி கேடுகெட்ட ஜென்மங்களுக்காண்டி தான் இந்த படம். ஒரு தரமான படத்தை எடுத்திருக்காங்க. தமிழ் சினிமாவில் இந்த திரைப்படம் வெற்றி பெற எங்கள் மயில் டிவி சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இனிமேலும் இது போன்று சிறந்த திரைப்படங்கள் வருவதற்கு எங்கள் மயில் டிவி ஆதரவளிக்கும் என்பதை மன மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.